பாகிஸ்தானுக்கு ஷாக் கொடுத்த ஆப்கானிஸ்தான். கவனமா கேளுங்க, இது சாதாரண செய்தி இல்ல. இந்தியாவின் சபஹார் துறைமுகம் உலக அரசியலையே மாத்தப் போகுது. உங்களுக்கும் இதுல ஒரு பங்கு இருக்கு. இப்போ எல்லாரும் எதிர்பார்த்தது இந்தியா பாகிஸ்தான் வர்த்தக உறவு எப்படி இருக்கும்னு தான். ஆனா இங்க ஒரு புது ட்விஸ்ட். தாலிபான் அரசாங்கத்தின் வர்த்தக அமைச்சர் திடீர்னு டெல்லிக்கு வந்து நம்ம நாட்டு மினிஸ்டர் கூட பேசியிருக்கார். எதுக்கு தெரியுமா? இனிமேல் எங்க வர்த்தகத்துக்கு பாகிஸ்தான் வேண்டாம். ஆப்கானிஸ்தான் நிலத்தால் சூழப்பட்ட நாடு. ஆனா பாகிஸ்தான் எல்லையில அடிக்கடி சண்டை, மூடல்கள்னு பிரச்சனை. அதனால இப்போ அவங்க முழுக்க முழுக்க ஈரான்ல இருக்கிற நம்ம சபஹார் துறைமுகத்தை நம்பி இருக்காங்க. ஆப்கானிஸ்தான் அமைச்சர் சபஹார் மூலமா சரக்குகளை வேகமா அனுப்ப நம்ம மும்பை நவாஷேவா துறைமுகத்துல வசதி கேட்டிருக்காரு. இது தமிழ்நாட்டுக்கும் வர்த்தக ரீதியா மிகப்பெரிய லாபம் தரும். அவர் ஒரு படி மேலே போய் ஆப்கானிஸ்தானில் புதிய உலர் துறைமுகங்களை உருவாக்குமாறு இந்தியாவை கேட்டிருக்கார். இது நம்ம எதிர்காலம்னு வர்த்தக அமைச்சர்கள் பேசியிருக்காங்க. அடடா, இது இந்தியாவுக்கு மத்திய ஆசிய நாடுகளோட உறவை பலப்படுத்தும். இது வெறும் வர்த்தக ஒப்பந்தம் இல்ல, ஆசிய அரசியல்ல பாகிஸ்தான ஓரங்கட்டுற ஒரு மாஸ்டர் பிளான். இந்த நகர்வு இந்தியாவுக்கு ஆசிய பிராந்தியத்துல மிகப்பெரிய ஒரு புதிய பாதையை உருவாக்கியிருக்கு. சபஹார் துறைமுகம் மூலமா அடுத்த சில வருஷத்துல நம்ம வர்த்தகம் வேற லெவலுக்கு போகும். பாகிஸ்தான் இல்லாம ஆப்கானிஸ்தானோட வர்த்தகம் சிறக்குமா? உங்க கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. சபஹார் துறைமுகம் தான் இப்போ பேசு பொருள்.